Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் வந்து ஒரு வீடியோ வந்து போட சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோ தான் இன்னைக்கு நம்மளோட சேனலில் வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அக்கா நீங்கள் வந்து எந்த தீபம் ஆயில் வந்து யூஸ் பண்ணுறீங்க, 1 மந்த்துக்கு எவ்வளோ வாங்குவீங்க, திரி கற்பூரம் அதெல்லாம் எவ்வளோ வாங்குனீங்கன்றத ஒரு வீடியோவில் வந்து சொல்லுங்கள் டீட்டெயிலாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிஸ்டரோட நேம் பார்த்தீங்கன்னா ரேவதி சதீஷ் அப்படின்றவங்களுக்கு தான். சிஸ்டர் உங்களுக்காக தான் வந்து இந்த வீடியோ வந்து ஸ்பெஷலாக வந்து போடுறேன் நான். இன்னைக்கு இந்த சிஸ்டர் கேட்ட கேள்விக்கு தான் வந்து நம்மளோட சேனலில் வந்து பதில் சொல்ல போகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஃபஸ்ட்டு நான் வந்து பூஜை பொருள் அப்படின்னு எனக்கு தோணுதும் நான் ஃபஸ்ட்டு எனக்கு ஞாபகத்துக்கு வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பூ தான். எல்லாருமே வந்து கேட்குற கேள்வி என்னன்னா, அக்கா டெய்லியுமே சாமி ரூமில் வந்து பூ வைக்கிறீங்க, நீங்கள் எவ்வளோக்கு தான் பூ வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஃபர்ஸ்ட் வந்து இங்கே மார்க்கெட் வந்து பக்கத்தில் இருக்குது, கோயம்பேடு மார்க்கெட் அப்படின்றதுனால நான் வந்து இப்போ ஒரு 1ஆம் தேதி வந்து மார்க்கெட் போகிறேன் அப்படின்னா நான் வந்து சாமந்தியும் அதுக்கப்புறம் வந்து ரோஸ் ரெண்டுமே வந்து கலந்து வந்து வாங்கிப்பேன். அதாவது சாமந்தி வந்து ஒரு கிலோ வந்து வாங்கிப்பேன். அதே மாதிரி வந்து ரோஸுமே வந்து ஒரு கிலோ வந்து வாங்கிப்பேன். அப்படி இல்லைன்னா ஒரு ஹாஃப் கேஜி வந்து வாங்கிப்பேன். இங்கே வந்து பூவோட ரேட் அந்த அளவுக்கு ஜாஸ்தியாக இருக்காது. சாமந்தியோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்சமாக போச்சு அப்படின்னா கூட ஒரு 40 ரூபாலேருந்து 50 ரூபா இருக்கும். ரோஸோட ப்ரைஸுமே வந்து அவ்வளோதான் இருக்கும். சில டைம் சாமந்தியோட ப்ரைஸ் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 ருபீஸு 25 ருபீஸ் அந்த மாதிரி இருக்கும். நான் வந்து மொத்தமாக அதாவது ஒரு 1.5 கிலோ பூ வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னா எனக்கு ஒரு 20 டேஸ்க்கு வந்து பூஜை ரூமில் ஃபுல்லாக எல்லா சாமி படத்துக்கும் வச்சு வாசலில் இருக்கிற உருளிக்கும் வைக்கிற அளவுக்கு வந்து பூ வந்து கண்டிப்பாக இருக்கும். அதனால ஃபஸ்ட்டு பூஜைக்கு தேவையான திங்ஸ் அப்படின்னு எனக்கு ஞாபகத்துக்கு வர்றது பூ மட்டும்தான். பூ வாங்கிட்டு வந்து நான் ஃப்ரிட்ஜில் தான் வந்து ஸ்டோர் பண்ணி வைப்பேன். ஆல்ரெடி கேட்டிருந்தீங்க ஃப்ரிட்ஜில் எப்படிக்கா ஸ்டோர் பண்ணுறீங்கன்னு, அதுக்கு தனியாக ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன். இருந்தாலும் பார்க்காதவங்களுக்காக ஒரு தடவை வந்து சொல்லிடுறேன். நான் வந்து ஒரு பாக்ஸில் வந்து பிளாஸ்டிக் பாக்ஸோ இல்லைனா வந்து ஸ்டீல் பாத்திரமோ எதில் வேணாலும் இருக்கட்டும், பூ வாங்கிட்டு வந்தோடனே என்ன பண்ணுவேன்னா ஒரு நியூஸ் பேப்பர் மாதிரி ஒன்று போட்டுட்டு பூவை வந்து ஃபஸ்ட்டு வந்து காய வச்சிருவேன். ஏன்னா அவங்க தண்ணி தெளிச்சு தான் வந்து பூ வச்சுருப்பாங்க. நம்ம அந்த பூவை வந்து அப்படியே எடுத்து பாக்ஸில் போட்டு உள்ளே வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அழுகிடும். அப்படின்றதுனால கொஞ்ச நேரம் வந்து ஒரு சின்னதாக நியூஸ் பேப்பர் போட்டுட்டு ஒரு பூவெல்லாம் கொட்டி ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளே வந்து அப்படியே விட்டுருவேன். அது கொஞ்சம் வந்து ட்ரை ஆகிடும். ட்ரை ஆனதுக்கப்புறமா அதில் வந்து கொஞ்சம் வாடி இருக்க பூ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேசாக எங்கேயாவது முனையில அழுகி இருக்க பூ, இந்த மாதிரி இருக்க பூவெல்லாம் வந்து தனியாக மாற்றி வச்சுப்பேன். அதாவது அடுத்த நாளுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி எடுத்து வந்து வச்சுப்பேன். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்க பூ எல்லாத்தையுமே நான் சொல்லியிருந்தேன் பிளாஸ்டிக் பாக்ஸ்லேயோ அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்டீல் பாத்திரத்துலேயோ வந்து என்ன பண்ணலான்னா டிஷ்யூ வந்து இல்லை அப்படின்றவங்க வந்து டிஷ்யூ பேப்பர் இல்லைக்கா அப்படின்றவங்க நியூஸ் பேப்பர் மாதிரி ஏதாவது ஒன்று போட்டுட்டு இருக்கிற பூவெல்லாம் அது உள்ள அந்த பாக்ஸ்குள்ளே ஸ்டோர் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே மறுபடியும் நியூஸ் பேப்பரோ அப்படி இல்லைன்னா டிஷ்யூவோ வச்சு ஃபுல்லாக டைட் பண்ணி நான் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருங்க. அப்படி தான் வந்து நான் வந்து ஸ்டோர் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 15 டேஸ் வந்து கம்பல்சரி வரும். அதுக்கப்புறம் சப்போஸ் பூ எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அப்படின்னா ஒரு 20 டேஸ் வரைக்கும் என்னால் வந்து மேனேஜ் பண்ண முடியும். அப்போது இந்த பூவுக்கான செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு 100, அதாவது மாசத்துக்கு எனக்கு ஒரு 100 ரூபாய் வந்து ஆகும் அப்படின்னே வந்து சொல்லுவேன் கண்டிப்பா. அப்போ ஃபர்ஸ்ட் வந்து பூக்கான செலவு வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்த கேள்வி என்னன்னா, அக்கா நீங்க என்ன தீபம் ஆயில் வந்து யூஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. நான் வந்து இந்த பிராண்டு தான் அப்படிலாம் வந்து கிடையாது. ரெகுலரா அப்படியே ஃபாலோ பண்றதும் வந்து கிடையாது. அவர்கிட்ட சொல்லுவேன், ஆஃபீஸ்ல இருந்து வரும்போது என்ன காலியாக போகுது அப்படின்னா வந்து வாங்கிட்டு வந்துருவாரு. சில டைம் ஆஃபீஸ் பக்கத்துல ஏதாவது ஒரு ஸ்டோர்ல சின்ன பேக்கெட் மாதிரி இருக்கும், அந்த மாதிரி வாங்கிட்டு வருவாரு. அப்படி இல்லை அப்படின்னா டிமார்ட் போகும்போது வந்து என்ன இருந்துச்சு அப்படின்னா வந்து காலி ஆயிடுச்சு அப்படின்னா அங்க இருந்து வந்து வாங்கிட்டு வந்துருவோம். எப்பவுமே எண்ணெய் எவ்வளோ ஆகும் மாசத்துக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எனக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 1 லிட்டர் கிட்ட கண்டிப்பா வந்து தேவைப்படும். 1 லிட்டர் வந்து சரியா இருக்கும். சில டைம் வந்து அதுலயுமே வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமெல்லாம் வெற்றிலை தீபம் வந்து போடுறேன் அப்படின்னா வந்து எனக்கு அந்த மந்த் கண்டினியூஸா போட்டுட்டே இருக்கேன் அப்படின்னா அந்த மாசத்துக்கு வந்து ஒரு லிட்டர் வந்து சரியா இருக்கும். சில டைம் வந்து என்னால பண்ண முடியல, பீரியட்ஸ் ஆயிடுச்சு, இல்லை எங்கேயா வெளியில போற அந்த மாதிரி சுச்சுவேஷன்னால பண்ண முடியல அப்படின்னா அதுல வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்க மாதிரி வந்து இருக்கும். அதனால இந்த பிராண்டட் தான் யூஸ் பண்றேன் அப்படின்றது வந்து கிடையாது. ஆனா வந்து விளக்குக்கேற்ற எண்ணெய் தான் வந்து யூஸ் பண்றேன். அதே மாதிரி இந்த 5 எண்ணெய் கலந்து யூஸ் பண்றீங்களான்னு சொல்லி சில பேர் கேக்குறீங்க. 5 எண்ணெய்லாம் இல்லை, நார்மலா கடையில வந்து விளக்கேற்ற எண்ணெய் கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்டு வாங்கிட்டு வருவாரு. அந்த எண்ணெய் தான் நான் வந்து யூஸ் பண்றேன். ஸ்பெசிஃபிக்கா இந்த எண்ணெய் தான் அப்படின்ட்டு நான் இது வரைக்கும் வந்து யூஸ் பண்ணதில்லை. சில டைம் பார்த்தீங்கன்னா ஒரே பிராண்ட் வந்து வாங்கிட்டு வருவாரு. அந்த பிராண்ட் கூட மேபி நான் பார்த்ததில்லை. அது வாங்கிட்டு வந்து கட் பண்ணி அதில் ஊற்றி வச்சுப்பேன், அவ்வளோதான். நெக்ஸ்ட் டைம் வேணும்னா உங்களுக்கு வந்து நான் நோட் பண்ணி வேணா சொல்கிறேன் அது என்ன பிராண்ட் அப்படின்றத. எண்ணெய்க்குன்னு தனியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் வந்து வச்சுருக்கேன். எப்பவுமே கட் பண்ணி அதில் வந்து ஊற்றி வச்சுப்பேன். ஏன்னா நம்ம பேக்கெட்டோட வைக்கும்போது எண்ணெய் வந்து சிந்தி வேஸ்ட் ஆகுறதுக்கு நிறைய பாசிபிள் இருக்குது அப்படின்றதுனால பூஜை ரூமுக்கு மேலேயே வந்து அந்த can, oil can வந்து வச்சுருக்கேன். அதனால் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ வந்து பூ வந்து ஃபஸ்ட்டு வாங்கிப்பேன், அடுத்தது வந்து எண்ணெய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரி வந்து வாங்குவேன். திரி வந்து கம்மியாக வாங்கினாலே போதும். நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ரெட்டை திரி போட்டு தான் வந்து யூஸ் பண்ணுவேன் அப்படின்றதுனால கொஞ்சம் ஜாஸ்தியாகவே, அதாவது திரி விலை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, பஞ்சு திரியாக பார்த்து வந்து வாங்கிப்பேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3லேருந்து 4 பாக்கெட் வந்து வாங்கி வச்சுப்பேன். அது எப்பவுமே எக்ஸ்ட்ரா வீட்டில் வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா தம்பி ஸ்ட்ரெதன் இருக்கிறதுனால தூக்கி அப்படியே பூஜை ரூம் கபோர்டு ஓப்பன் பண்ணி எங்கேயாவது தூக்கி வீசிடுவான். அதனால அது எப்பவுமே எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி வந்து பார்த்துப்பேன். அதனால ஒரு 3லேருந்து 4 பாக்கெட் வந்து கண்டிப்பாக வந்து திரி வந்து வாங்கிப்பேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கற்பூரம் எவ்வளோ வாங்குவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பச்சை கற்பூரம் வந்து வாங்கி வச்சுப்பேன் வீட்டில். பச்சை கற்பூரம் வந்து நான் ஒரு டப்பா வந்து வாங்கினேன் அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 2 மந்த்ஸ் கிட்டவே வந்து வரும் அப்படின்னு வந்து சொல்லுவேன். ஏன்னா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில வந்து அது வந்து காமிப்பேன். அதுக்கப்புறம் சப்போஸ் திருஷ்டி எல்லாம் சுற்றுறோம் அப்படின்னும் போது அந்த கற்பூரம் வந்து நான் வச்சு வந்து சும்மா சுற்றி போடுவோம் இல்லையா, அதுக்கு வந்து யூஸ் பண்ணிப்பேன். அதனால எனக்கு ஒரு 2 மந்த்ஸ் கிட்டே வந்து வரும். நார்மல் கற்பூரம் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி அதுதான் வந்து யூஸ் பண்ணுறேன் அப்படின்றதுனால அது வந்து 100 ருபீஸ் வரும்னு நினைக்கிறேன். ஆமாம், 100 ருபீஸ் வரும் டிமார்ட்ல. அப்படி இல்லைன்னா வந்து இந்த 1 ரூபா கற்பூரம் வந்து கிடைக்கும். அது வந்து ஃபுல்லாக யூஸ் பண்ணுற அளவுக்கு வந்து பத்தாது. அதனால அது வந்து பாதி பாதியாக வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். அதனால பாதி பாதியாக உடச்சி ஒரு பாக்ஸில் போட்டு வந்து வச்சுருப்பேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 1 ரூபா கற்பூரம் தான் வந்து வாங்கி ஸ்டோர் பண்ணி வந்து வச்சுருக்கேன். ஏன்னா அந்த பாட்டிலில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பாக்ஸில் வந்து இருக்கும். அது வந்து கொஞ்சம் மெழுகு மாதிரி இருக்கிறதுனால எனக்கு அது பெருசாக வந்து வாங்குறதுல இது கிடையாது. விலையுமே வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இதை விட வந்து பார்த்தீங்கன்னா பேக்கெட்டில் நாட்டு மருந்து கடையெல்லாம் வந்து கிடைக்கும் 1 ரூபா கற்பூரம்னு சொல்லிட்டு. அது வாங்கி அது ரொம்ப பெருசாக இருக்கும். நீங்கள் வீடு ஃபுல்லாக காட்டுற வரைக்கும்லாம் அது இருக்காது. ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால நான் வாங்கிட்டு வந்தோடனே அதை ரெண்டாக வந்து உடச்சி அதுக்குள்ளே வந்து போட்டு வச்சுப்பேன். அதே மாதிரி கற்பூரம் வந்து நம்ம சில டைம் வந்து பூஜை ரூமில் சரியாக க்ளோஸ் பண்ணாமல் அப்படியே வச்சிட்டோம்னா கரைஞ்சி போயிடும். அந்த மாதிரி இருக்கும்போது கூட வந்து ஒரு 4-5 மிளகு போட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சிருங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து அது கரைஞ்சி போகாமல் வந்து இருக்கும். அதனால கற்பூரம் வந்து நான் இப்படி தான் வந்து ஸ்டோர் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்ததாக வந்து சொல்லணும் அப்படின்னா வந்து சாம்பிராணி வந்து கண்டிப்பாக சொல்லுவேன். சாம்பிராணி வந்து நிறையவே வந்து தேவைப்படும் எனக்கு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நம்மளோட வீட்டில் வந்து ஆல்ரெடி சாம்பிராணி வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ரொம்பவே வந்து நல்லா இருந்துச்சு. அதாவது பூவெல்லாம் வச்சு ரெடி பண்ணியிருந்தேன். நம்மளோட சேனலில் வீடியோவும் வந்து போட்டிருந்தேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே சாம்பிராணி எனக்கு வீட்டில் போடுறது ரொம்பவே பிடிக்கும் அப்படின்றதுனால பூஜை பண்ணும்போது எப்போவுமே ஒரு சாம்பிராணி வந்து ஏற்றி வச்சிருவேன். அதே மாதிரி கிச்சனில் வந்து மோஸ்ட்லி இருந்து வச்சிருவேன். அது வந்து ரொம்பவே ஒரு மாதிரி ஒரு நல்ல வைபாகவே வந்து இருக்கும் எனக்கு சாம்பிராணி வந்து வீட்டில் இருக்கும்போது. ஈவினிங்கில் வந்து நான் வீட்டில் இருந்தேன் அப்படின்னா வந்து கண்டிப்பாக ஏற்றி வைப்பேன். அப்படி இல்லை அப்படி அம்மா வீட்டுக்கு போகிறேன், பக்கத்தில் எங்கேயாவது போகிறேன் அப்படின்னா ஈவினிங் வந்து ஏற்ற முடியாது. ஆனால் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எல்லா டைமுமே ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் சாம்பிராணி வந்து கண்டிப்பாக ஏற்றிடுவேன். நம்ம யூஸ் பண்ணதும் இருக்குது. அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து நான் வாங்கியிருந்தேன், எப்படி தான் இருக்குன்னு யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து வாங்கியிருந்தேன். அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் வந்து இருந்துச்சு. அதையுமே வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதனால சாம்பிராணிக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப செலவு வந்து ஜாஸ்தி மேபி சாம்பிராணிக்கு சொல்ல போகணும்னா. ஏன்னா நார்மலாக ஒரு கப் சாம்பிராணி ஒன்று வாங்குறோம் அப்படின்னாலே அது வந்து 5 ருபீஸ் கிட்ட வந்து வந்துடும். அதனால இதுக்கு கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ், கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் வந்து ஆகும். இருந்தாலுமே ஒரு நல்ல வைப் வந்து இருக்கும். நமக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு பேட் வைப்ரேஷனும் நம்மளை வந்து எதுவும் வராது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்காக முடிஞ்ச வரைக்கும் சாம்பிராணி வந்து மோஸ்ட்லி எவ்வளோ யூஸ் பண்ணுறீங்களோ அது வந்து ரொம்பவே வந்து நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வாங்குறேன். இப்போல்லாம் வந்து கற்கண்டு பேக்கெட் வந்து ஒன்று வாங்கி வச்சுக்கிறேன் மாசத்துக்கு. மாசத்துக்குன்னா அது ஒரு பேக்கெட் வாங்கினேன் அப்படின்னா எனக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 3-4 மந்த்ஸ் கிட்டவே வந்து வரும். நான் ரெகுலராக சாமிக்கு, ஏன்னா காலையில் எந்திரிச்சு என்னால் பிரசாதம் எதுவும் பெருசாக பண்ண முடியாது அப்படின்றதுனால சாமிக்கு நைவேத்தியமாக வந்து கற்பூரம் வந்து நிறைய டைம் வந்து வைப்பேன். அதனால வந்து ஒரு பெரிய பேக்கெட், அது என்ன சொல்லுவாங்க, அது ஒரு ஒருத்தங்க ஒரு ஒரு பேர் சொல்கிறாங்க கற்கண்டுக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அது எனக்கு கரெக்டாக வந்து சொல்ல தெரியல. ஒரு பேக்கெட்டில் இருக்கும், ஃபுல் பேக்கெட் வந்து இருக்கும். இல்லை சின்ன பேக்கெட் வேணுனாலும் நீங்கள் சின்னது வந்து வாங்கிக்கலாம். சின்னது வாங்குனீங்க அப்படின்னா ஒரு 1 மந்த் வரைக்கும் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதனால சில பேர் வந்து டைமண்ட் கற்கன்னு சொல்லுவாங்க, கரெக்டாக டைமண்ட் கற்கன். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா விளக்குல கூட அதை போட்டு அதுக்கப்புறம் விளக்கெல்லாம் வந்து ஏற்றுறாங்க. நான் வந்து ட்ரை பண்ணது வந்து கிடையாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பண்ணுவேன் எப்போவுமே சாமிக்கு பிரசாதமாக டக்குன்னு எடுத்து வைக்கிறதுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் வந்து வாங்கி வச்சுருந்தேன். மார்க்கெட், கோயம்பேடு மார்க்கெட் போகிறேன்னா அங்கே நெல்லிக்காய் விற்கிது அப்படின்னா சாமிக்கு பிரசாதம் வைக்கிறதுக்காக நெல்லிக்காய் வந்து கண்டிப்பாக வந்து வாங்கி எடுத்துகிட்டு வந்து வச்சுருவேன். அப்போ சாமிக்கு ஒரு ஒரு நாள் மாற்றி மாற்றி வச்சுப்பேன். ஒரு நாள் நெல்லிக்காய் வைப்பேன், ஒரு நாள் வந்து கற்கண்டு வைப்பேன். இல்லை வீட்டில் ஏதாவது ஃப்ரூட்ஸ் இருந்துச்சுன்னா மாற்றி மாற்றி ஆல்டர்னேட்டிவாக ஏதாவது ஒன்று வந்து வச்சுப்பேன். ஏன்னா அரைநெல்லிக்காய் வந்து மகாலட்சுமிக்கு ரொம்பவே வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா அது வந்து கம்பல்சரி வந்து வாங்கிப்பேன் நெய்வேத்தியமாக. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் வந்து வாங்குவேன். ஏன்னா பன்னீர் வந்து நமக்கு சந்தனம் குழைக்கிறதுக்காக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் ஜவ்வாது வந்து தெளித்து விடுறதுக்காக இருக்கட்டும், ரெண்டுத்துக்குமே அது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால வந்து பன்னீரும் ஜவ்வாதும் வந்து கண்டிப்பாக வீட்டில் எப்போவுமே வந்து இருக்கும். அதில் இன்னொரு விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இப்போ நம்மளோட சேனலில் வந்து ஒரு ஷார்ட்ஸ் வந்து ஒன்று போட்டிருந்தேன். அதாவது பன்னீர்ல வந்து ஜவ்வாது வந்து மிக்ஸ் பண்ணி வீடு ஃபுல்லாக வந்து தெளிக்க சொன்னேன், ரொம்பவே பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்போவுமே நான் வந்து பார்த்தீங்கன்னா லிக்விட் வந்து வாங்குவேன். அதாவது பன்னீர் பாட்டிலில் வந்து அதை லிக்விட் ஃபுல்லாகவே ஊற்றிட்டு நான் வந்து ஃபுல்லாக வந்து குலுக்கி வீட்டில் வச்சிருவேன். காலைல எழுந்திரிச்சோடனே வீடு ஃபுல்லாக தெளிச்சு விடுவேன். ரொம்பவே வந்து ஒரு நல்ல ஸ்மெல் வந்து இருக்கும், நமக்கு ஒரு மாதிரி ரொம்ப பாசிட்டிவாக இருக்க மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு எப்போவுமே லிக்விட் தான் வந்து வாங்கிட்டு வருவார். ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா வந்து இந்த பொடியாக இருந்துச்சு, அது வந்து வாங்கிட்டு வந்திருந்தாரு. நான் இந்த தடவை யூஸ் பண்ணி பார்த்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல ஸ்மெல் வந்து கொடுக்கவே இல்லை. நிறைய பேர் வந்து இதை ட்ரை பண்ண அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. நான் இன்னைக்கு கூட எடுத்து தெளிக்கும் போது பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னா அது வந்து அடியில் அப்படியே தங்கிருச்சு. ஆனால் ஒரு நல்ல ஸ்மெல் வந்து வரவே இல்லை. ஆனால் லிக்விட் நம்ம உள்ளே ஊற்றி நான் யூஸ் பண்ணியிருந்தேன். அது யூஸ் பண்ணும்போது அவ்வளோ ஸ்மெல் இருக்கும் வீடு ஃபுல்லாகவே, ரொம்பவே வந்து நல்லா இருக்கும். அதனால வந்து ட்ரை பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து லிக்விட் வாங்கி வந்து யூஸ் பண்ணுங்க. அந்த பாட்டிலில் லிக்விட் வாங்கிட்டு நீங்கள் ஊற்றிட்டு நல்லா குலுக்கிட்டு அதுக்கப்புறமா வீடு ஃபுல்லாக தெளிச்சு விடுங்க, ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். இது எல்லாம் தான் நான் வந்து என்னோட வீட்டுக்கு பூஜை பொருளாக வந்து யூஸ் பண்ணுறேன். இது எல்லாத்தையும் தான் வந்து யூஸ் பண்ணுறேன். முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏதாவது விட்டுருந்தேன் அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்மளோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம Devika Elangovan சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாகவே நம்மளுடைய சேனல் 1K subscriber reach பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக வந்து ப்ரேயர் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்பவே thanks. மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.